நாங்க தாங்க, நான் ஆண்ட பரம்பரைங்க, நான் பெரிய சாதிங்க அப்படின்ற எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை உடைக்கிற வேலையை தான் தந்தை பெரியார் இருந்தவரையும் செய்தார். அவர் இல்லாத போதும் அவருடைய கொள்கை இன்று வரை செய்து கொண்டிருக்கிறது. ஆண்ட பரம்பரை தானே நீ, உன்னை அடக்கிறதுக்குனே ஐயர்னு ஒருத்தர் இருப்பான் பேர்ல. கருவறையில அவன் தட்ட நீட்டும் போது அவன் முன்னாடி தான் நிப்ப, நீ தைரியமா கருவறைக்குள்ள போக முடியாது. EWS economically weaker section, இடஒதுக்கீடுக்கு மேல வந்து திரும்ப தார காய்ச்சி ஊத்துன மாதிரியான ஒரு இதுதான் வந்து இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற EWS economically weaker section, உயர் சாதின பொருளாதாரத்தில் நலிவடைந்த உயர் சாதியினருக்கு இடஒதுக்கீடு 10%. எவ்வளவு கேவலமா இருக்கு. உயர் சாதியில அது என்ன பொருளாதாரத்துல தாழ்ந்துட்டீங்க? பார்ப்பனர்களுக்கு மட்டும் இந்த EWS இல்லைன்னு சொல்றீங்க, அது என்ன பார்ப்பனர்களுக்கு மட்டும் EWS இல்லைன்னு ரொம்ப பெருமையா பேசிக்கிறது. கொஞ்சம் டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா இந்த EWS குள்ள உள்ள நுழைஞ்சிருப்பாங்களே, ரிசர்வேஷன் குள்ள உள்ள நுழைஞ்சவங்க எல்லாருமே யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லா பார்ப்பனர்கள் தான். இந்த உயர் சாதி பார்ப்பனர்கள் இருக்காங்களே, உயர் சாதியினரும் பார்ப்பனருக்கும் இந்த 10% போயிடுச்சுன்னா OBC கேட்டகரிக்கு எவ்வளவு எப்போ கிடைக்கும் அப்படின்றத நாங்க கேட்கிறோம். விஸ்வகர்மா ஸ்கீம் என்ன சொல்லுதுன்னா, முடிவெற்றவருடைய மகன் முடிவெற்ற தொழில ஆர்வம் இருக்குன்னா முடிவெட்டுறது கத்துக்கலாம், கடை வைக்கலாம், அதுக்கு நான் லோன் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்னா, யார் வேணாலும் முடிவெட்டு கத்துக்கலாம், யார் வேணாலும் மரச்சிற்பம் செய்ய கத்துக்கலாம், யார் வேண்டுமானாலும், இப்படி எல்லா விதத்திலையும் நம்மள வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா நம்ம மட்டும் இன்னும் என்ன பண்ண நினைச்சிட்டு இருக்கோம், கோயிலுக்குள்ள அவனை கருவறைக்குள்ள சாமியை தொட வச்சிட்டு இருக்கோம். நம்ம கட்டின கோவிலுக்குள்ள, நம்ம கட்டின நம்ம காசுல இயங்கக்கூடிய கோவில்களுக்குள்ள அர்ச்சகரா அவனே வச்சிட்டு இருக்கோம். தோழர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பரபரப்பான சாலையில பகுத்தறிவு பேசுறதுக்காக கூடியிருக்கோம் இல்லையா? பரபரப்பான சாலையில பகுத்தறிவு பேசுறதுக்காக கூடியிருக்கிறோம். அறிவூட்டு, உணர்வூட்டு, அணிதிரட்டு என்ற அடிப்படை பகுத்தறிவு சித்தாந்தங்களை பற்றி தான் இன்றைய தினம் பேச போகிறோம். இந்த தினம் வந்து ரொம்ப முக்கியமாக சொன்னால் சாதியற்ற சமூகம் படைப்போம்ன்ற அந்த ஒரு முக்கியமான முன்னெடுப்பை முன் வச்சு தான் இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. மக்கள் அதிகமாக கூடுகிற இடங்கள்ல தான், வெகுஜன மக்கள் அதிகமாக கூடுற இடங்கள்ல தான் இந்த மாதிரியான பயணங்கள் அமையணும், இந்த மாதிரியான உரைகள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த முன்னெடுப்புக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு சாதியற்ற சமூகம் படைப்போம் அப்படின்னா நம்ம எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம், தமிழ்நாடு இந்தியாவில் மிகச்சிறந்த மாநிலமாக இருக்கிறது உண்மை, எல்லா தொழில் வளங்களில் முன்னோடி மாநிலமாக இருக்கிறது உண்மை. ஆனாலும் ஏதோ ஒரு பகுதியில் வேரில் இன்னும் சாதி என்கிற விஷம் கிடக்கத்தான் செய்கிறது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னும் ஆணவ கொலைகள் இங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பல்வேறு விதமான பிரச்சனைகள், சாதி சங்கங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. சாதி சங்கங்களினுடைய அந்த வேலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. சாதி தலைவர்களுக்கு குரு பூஜை நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுல நீங்க பார்க்கலாம், இளம் தலைமுறையினர் இந்த சாதி சங்கங்களுடைய ஆதிக்கத்தினால நிறைய பாதிக்கப்படுறாங்க. இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கலர் கலரா கொடி கட்டிக்கிட்டு போய் இங்க வண்டியில போறது வர்றதுலாம் அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா வேற வழி கிடையாது, இது எங்களுடைய நம்பிக்கை, அவர் எங்களுடைய தலைவர்னு சொல்லி அனுமதி கேட்டா வேற வழி இல்லை, கொடுத்துதான் ஆகணும். ஆனா அந்த மாதிரியான இளைஞர்களுக்கு அறிவூட்டுறது இதுதான் சரி அப்படின்ற அந்த முற்போக்கு வேலை இருக்குல்ல, அதுதான் நம்முடைய வேலை. அந்த வேலையை தான் இன்னைக்கு இங்க நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். மேடை அமைத்து பெரும் ஒரு மைதானத்துல வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சி அமைக்கிறதை விட்டுட்டு வெகுஜன மக்கள் கூடுற ஒரு முக்கியமான சாலையிலேயோ ஒரு சந்திப்புலையோ இந்த நிகழ்வு நடக்கிறதுன்றது என்ன கொண்டு வந்திருக்கோமோ அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உதவியா இருக்கும். நான் இந்த கருத்தை தாங்க கொண்டு வந்திருக்கேன், இதை தான் நான் கொண்டு போய் சேர்க்க போறேன்னா யாருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்? என் கூட இருக்கவங்க, என் தெருவில் வசிக்கிறவங்களுக்கு தான் நான் கொண்டு போய் சேர்க்கணும். மாநாட்டிலேயோ திடல்லையோ வச்சா நிறைய பேர் வருவாங்களான்னு தெரியாது. ஆர்வம் உள்ளவங்க வருவாங்க. ஆனா வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு, கடை தெருவுக்கு போறவங்களுக்கு இந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த மாதிரியான இடங்கள்ல தான் சேர்க்கணும். ரெண்டாவது, சாதியற்ற சமூகம் படைப்போம், மனிதநேயத்தை நம்ம காப்போம் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். மனிதநேயம் காப்போம், சாதியற்ற சமூகம் படைப்போம்னும் போது தான் இந்த கவினுடைய அந்த ஆணவ கொலைன்றது வருது. கவின் ஆணவ கொலையில் கவினை கொன்றவர் வந்து அந்த பெண்ணுடைய சகோதரர் வந்து அவரும் படித்தவர், ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவர். ஆனா அவருக்குள்ள என்ன இருந்ததுன்னா ஆணவம் இருந்தது, சாதியினுடைய ஆணவம். நாங்க தாங்க, நான் ஆண்ட பரம்பரைங்க, நான் பெரிய சாதிங்க அப்படின்ற எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை உடைக்கிற வேலையை தான் தந்தை பெரியார் இருந்தவரையும் செய்தார். அவர் இல்லாத போதும் அவருடைய கொள்கை இன்று வரை செய்து கொண்டிருக்கிறது. இப்பயும் நிறைய பேரை நம்ம கழுவி வெளியே எடுத்துட்டு வந்துட்டோம். அந்த சாக்கடைக்குள்ள இருந்தவங்க எத்தனையோ இளைஞர்களுடைய மனதை எல்லாம் கழுவி வெளியே எடுத்துட்டு வந்துட்டோம். அதனாலதான் இன்னைக்கும் மற்ற மாநிலங்கள்ல சாதி பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இங்க சாதியை பத்தி பேசுறதுக்கே தயக்கம் இருக்கும். சாதி பேரை கூட பேர் கூட இணைச்சிக்கும் போது அசிங்கமா பார்ப்போம் நம்ம. யாராவது இங்க சொல்ல முடியுமா? பேர்களை பேர் கூட சாதி பேர் வச்சு சொன்னாங்கன்னா நம்ம என்ன பார்ப்போம்? ஒரு மாதிரியான பார்ப்போம். ஆனா பக்கத்து மாநிலம்ல எடுத்துட்டு போனோம்னா நாயர் நம்பூதிரின்னு பின்னாடி சேர்த்துப்பாங்க. பிரியா நாயர்ன்றதை பெருமையா போட்டுக்கிறாங்க. டிஎம் எப்படி பிரியா நாயர்ன்றதை பெருமையா போட்டுக்கிறாங்க. கூட நம்பூதிரின்னு வந்துருச்சுன்னா, ரமேஷ் நம்பூதிரின்னு வந்துச்சுன்னா அது பெருமை நினைச்சுக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் நீங்க படிச்ச கல்வி தான் உங்களுக்கு பெருமை, நீங்க படிச்ச பட்டம் தான் உங்களுக்கு பெருமை, நீங்க முனைவர் பட்டம் வாங்குனீங்கன்னா அதுதான் உங்களுடைய பெருமை அப்படின்னு எல்லாத்தையுமே கல்வி சார்ந்ததா நாங்க மாத்தி வச்சிருக்கிறோம். ஆனாலும் இன்னும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பகுதியில சாதிய தீண்டாமைகள் இருக்கத்தான் செய்யுது. இந்த மாதிரியான விழிப்புணர்வு நிகழ்வுகள் எல்லாமே இப்படியானவர்களை மாற்றி கொண்டு வருவதுதான் கவனம் செலுத்துது. ஏதோ இந்த இடத்துல யாருக்காவது சாதிய எண்ணங்கள் இருந்ததுன்னா அந்த சாதிய எண்ணம்ன்றது தப்பு, உன்னுடைய மத உணர்வுன்றது தப்பு. ஏன்னா சாதின்றது உன்னை மேல ஒருத்தன் ஆதிக்கம் செய்யற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். 2000 ஆண்டுகளா நீ தாழ்ந்தவன், நீ சூத்திரன், நீ வந்து வேசியினுடைய மகன் அப்படின்னு சொல்லி உங்களை தாழ்த்தி கொண்டே இருக்கிறான். யாராவது ஒருத்தங்க நான் இந்த சாதியை சார்ந்தவன், நான் ஆண்ட பரம்பரைன்னு சொன்னா ஆண்ட பரம்பரை தானே நீ, உன்னை அடக்கிறதுக்குனே ஐயர்னு ஒருத்தர் இருப்பான் பேர்ல. நீ என்ன பண்ணுவ? ஆண்ட பரம்பரைக்கு நேரா எங்க போய் தெரியுமா இருப்ப? கருவறையில அவன் தட்ட நீட்டும் போது அவன் முன்னாடி தான் நிற்ப. நீ தைரியமா கருவறைக்குள்ள போக முடியாது.
நீ கட்டின கோயிலுக்குள்ளேயே நீ போக முடியாது. ஏன்னா பார்ப்பான் உன்னை வந்து உங்களை என்ன பண்றாரு, கீழே அடக்குறான், உங்களை வந்து திரும்ப ஒழித்து கொண்டே இருக்கிறான். உனக்கு எந்த உரிமையும் கொடுக்கறது கிடையாது, சம வாய்ப்புன்றது இல்லை. உன்னுடைய உரிமையை பறித்துக் கொள்கிறான், உன்னுடைய நிலத்தை பறிச்சுக்கிட்டான், உன்னுடைய வளத்தை எல்லாமே பறிச்சுக்கிட்டான். எல்லாமே எங்களுக்கு சொந்தமானது, இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது. ஆனா எல்லாமே யாருக்கு? விவசாயம் பண்ற வேலை தொழிலாளிகளாக தான் நாங்கள் இருக்கிறோம். விவசாய தொழிலாளியா நம்மளை வச்சுக்கிறானே தவிர எந்த இடத்துலையுமே விவசாயம் பண்ற நிலத்தை நம்ம கிட்ட அவன் கொடுத்ததில்லை, பண்ணையம் பண்ற பொறுப்பு நம்ம கிட்ட கொடுத்ததில்ல, பண்ணை தொழிலாளியா தான் நம்மளை அனுப்பியிருக்கான். இப்படியான அமைப்புகளை தான் உடைக்கிற விதமா தான் தந்தை பெரியார் அவர்கள் இடஒதுக்கீடுன்றதை ஒன்று கொண்டு வந்தாரு. இன்னைக்கு அந்த இடஒதுக்கீடுல பெரிய பிரச்சனையா வந்திருக்கு என்ன தெரியுமா? EWS, economically weaker section. இடஒதுக்கீடுக்கு மேல வந்து திரும்ப தார காய்ச்சி ஊத்துன மாதிரியான ஒரு இதுதான் வந்து இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற EWS, economically weaker section. உயர் சாதின பொருளாதாரத்தில் நலிவடைந்த உயர் சாதியினருக்கு இடஒதுக்கீடு 10%. எவ்வளவு கேவலமா இருக்கு. உயர் சாதியில அது என்ன பொருளாதாரத்துல தாழ்ந்துட்டீங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இதுலயே வாங்க, தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், பழங்குடியினர், அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு கொடு. பொருளாதாரத்துல அவங்களுக்கும் பின்தங்கியவர்கள் இடஒதுக்கீடுன்னு கொடுத்துட்டு இதை யோசிச்சிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, உயர் சாதியினருக்கு போய் இடஒதுக்கீடுன்னு கொடுக்குறீங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பார்ப்பனர்களுக்கு மட்டும் இந்த EWS இல்லைன்னு சொல்றீங்க. அது என்ன பார்ப்பனர்களுக்கு மட்டும் EWS இல்லைன்னு ரொம்ப பெருமையா பேசிக்கிறது. கொஞ்சம் டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா, அப்படியே கொஞ்சம் உள்ள போய் பார்த்தோம்னா, இந்த EWSக்குள்ள உள்ள நுழைஞ்சிருப்பாங்களே, ரிசர்வேஷனுக்குள்ள உள்ள நுழைஞ்சவங்க எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்ப்பனர்கள் தான். எல்லாருமே பார்ப்பனர்கள் தான். இப்போ இவன் என்ன பண்றானா, உயர் சாதிகளுக்கு ஆண்ட சாதிகளுக்குன்னு இந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்து இந்த 10% ஓப்பன் கேட்டகரியில வர இடத்தையும் இவனே வச்சுக்கிறான். இப்போ இடஒதுக்கீடுல வர இந்த EWS 10% இவனே எடுத்து வச்சுக்கிறான். இப்படி எல்லா விதத்திலையும் நம்மளை வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா நம்ம மட்டும் இன்னும் என்ன பண்ண நினைச்சிட்டு இருக்கோம், கோயிலுக்குள்ள அவனை கருவறைக்குள்ள சாமியை தொட வச்சுட்டு இருக்கோம். நம்ம கட்டின கோயிலுக்குள்ள, நம்ம கட்டின நம்ம காசுல இயங்கக்கூடிய கோவில்களுக்குள்ள அர்ச்சகரா அவனே வச்சுட்டு இருக்கோம், நிர்வாகியா அவனே வச்சுட்டு இருக்கோம். இது நம்ம உரிமைக்குள்ள விஷயம். ஆனா நம்மளுடைய உரிமைகளை பறித்து கொண்டிருக்கிறான். இடஒதுக்கீட்டின் மீது தாரை காய்ச்சி ஊற்றுவதை போல பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதின்ற ஒரு கேட்டகரியை கொண்டு வந்திருக்கான். இந்த கேட்டகரியில அந்த குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா சொல்றான், எலிஜிபிலிட்டி கேட்டகரியா என்ன சொல்றான்னா 5 ஏக்கருக்கும் கீழே இருக்கணும்னு சொல்றான். யோசிச்சு பாருங்க, இங்க 1 சென்ட் நிலம் இல்லாத ஏழைகள் எத்தனையோ பேர் வாய்ப்பு இல்லாம இருக்காங்க. ஆனா அவன் 5 ஏக்கருக்கு கீழே இருக்கணும், வருடத்துடைய ஆண்டு வருமானம் 10 லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கணும்னு சொல்றான். தோழர்களே புரிந்து கொள்ளுங்கள், நம்ம வீட்டில் இருக்கவங்களுடைய ஆண்டு வருமானம்ன்றது 2 லட்ச ரூபாயே இன்னும் தாண்டல. நல்லா யோசிச்சுக்கோங்க, 2 லட்ச ரூபாயே தாண்டல. ஆனா அதுல எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவா அவன் என்ன சொல்றான்னா, 10 லட்ச ரூபா ஆண்டு வருமானத்துக்கு குறைவா இருக்கணும், 5 ஏக்கர் நிலம் இருக்கணும்னு சொல்றான். இதெல்லாம் தான் இருக்கு. இந்த மாதிரியான சொல்லும் போது இந்த உயர் சாதி பார்ப்பனர்கள் இருக்காங்களே, உயர் சாதியினரும் பார்ப்பனருக்கும் இந்த 10% போயிடுச்சுன்னா ஓபிசி கேட்டகரிக்கு எவ்வளோ எப்போ கிடைக்கும் அப்படின்றத நாங்கள் கேட்குறோம். ஏற்கனவே ஓபிசிக்கு எதுவும் சரியானது கிடைக்கிறது இல்லை, நிரப்பப்படுவது இல்லை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லட்டுமா? உயர்நீதிமன்றத்தில் எத்தனை தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் நீதிபதிகள் இருக்காங்கன்ற எண்ணிக்கையை கொஞ்சம் எடுத்து பாருங்க. எல்லாமே அளவு கம்மி. ஆனா பார்ப்பனர்கள் தான் நீதிபதியா இருக்காங்க. அதனாலதான் எங்களுக்கு பெரிய பிரச்சனை. இந்த பார்ப்பனர்கள் நீதிபதியா உட்கார்ந்துக்கிட்டு அவனுக்கே, அதாவது அவனே கேஸ் போட சொல்லி அவனே தீர்ப்பு கொடுத்துக்கிறான். எல்லாமே வந்து வஞ்சிக்கிறதெல்லாம், இந்த மத கலவரத்தை தூண்டுறது எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அதே பார்ப்பன நீதிபதிகளுடைய இதுதான். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த திருப்பரங்குன்றம் வழக்கு, திருப்பரங்குன்றம் வழக்கத்துல மட்டும் சுவாமிநாதன் நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் வழக்கு கொடுக்கல, பக்கத்திலே 4-5 ஏரியால விளக்கேத்துற உரிமையை கொடுக்குறாரு. நாங்க என்ன கேட்கிறோம்னா, உங்களுக்கு என்ன திடீர்னு ஒரு அக்கறை? கோவில் நிர்வாகம் எங்க விளக்கேத்தணும் எங்க தீபம் ஏத்தணும் அது முடிவு பண்ணிட போகுது. சும்மா ஒரு சின்னோண்டு அளவுக்கல், அது தீபக்கல் கூட கிடையாது, அந்த அளவுக்கல் மேல ஏத்தி நீங்க விளக்கேத்தணும். அகல் விளக்குல ஏத்துறதுல என்ன இருக்கு? பெருசா கோவில் நிர்வாகம் பெரிய தீபமா ஏத்துது உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல. நீங்க என்னத்துக்கு அந்த சின்ன பில்லர் மேல, அந்த சின்ன கல் தூண் மேல விளக்கேத்துறதுனால உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுதுன்னா, இங்க இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரித்தாளணுன்றது தான் அவங்களுடைய எண்ணம். இந்த RSS உடைய சித்தாந்தமே இப்படி இந்த ஒற்றுமையாக இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம மக்கள் கொஞ்சம் ஒற்றுமையா இருந்துடுறாங்களே, உடைச்சிடணும், உத்தரப்பிரதேஷ் மாதிரி மாத்திடணும், அயோத்தின்ற பேர்ல பாபர் மசூதி எப்படி உடைச்சாண்டமோ, மதம்ன்ற பேர்ல, சாதின்ற பேர்ல, உயர் சாதி தாழ்ந்த சாதின்ற பேர்ல இன்னைக்கும் இந்த மக்களை நம்ம பிரிச்சுக்கிட்டே இருப்போன்றது தான். அதே சித்தாந்தத்தை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு தான் இந்த திருப்பரங்குன்றம் மேட்ரு. திருப்பரங்குன்றம் மட்டும் அவங்களோட அசைன்மெண்ட் இல்லை, எந்தெந்த பகுதிகள்லாம் கோவில் பக்கத்துல மசூதிகள் இருக்கோ அது எல்லாமே அவனுடைய அசைன்மெண்ட்ல வந்திருக்கு, எல்லாமே RSS அஜெண்டால இருக்கு. எல்லாத்தையும் போய் தாக்குங்க. அதுக்குன்னு ஒரு குரூப், ராம ரவிக்குமார்னு ஒருத்தர், அவர் யாருன்னே தெரியாது, அப்படிப்பட்ட புரட்சியான போராளிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படி போற புரட்சியான போராளி இந்துத்துவாவும் மேல உனக்கு பயங்கர ஈடுபாடு இருந்ததுன்னா சேவை செய், அன்னதானம் போடு, வேற ஏதாவது செய். இது என்ன புதுசா ஏற்கனவே கோவில் நிர்வாகம் செய்து கொண்டிருப்பதை நீ எதுக்கு தடுக்கிற மாதிரி பண்றனா, பக்கத்துல இருக்க அந்த சின்ன தர்காவில் இருக்கிற இஸ்லாமியர்களை இங்க இவனுங்க தாக்கணும், இஸ்லாமியர்களை பிரிக்கணும், இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையா இருக்கின்றதை பிரிக்கணுன்றது தான் இவங்களுடைய எண்ணமே. அதனால அதோடைய வெளிப்பாடு தான் இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ. ஏற்கனவே சொன்னது போல ஒவ்வொரு விஷயமா பாருங்க, இடஒதுக்கீட்டுல கையை வச்சிருந்திருப்பான், சாதி உணர்வை தூண்டியிருப்பான். எப்படி சாதி உணர்வை தூண்டியிருப்பானா, தலைவர்கள் எல்லாருக்குமே சாதிய போர்வை, அவர் உண்மையாலுமே ஒரு பொதுவான சிந்தனை உள்ள தலைவராக இருந்தா கூட ஒரு கலர், அது மஞ்சளோ பச்சையோ சிவப்போ நீலமோ ஏதோ ஒரு கலரை ஒரு தலைவருக்கு கொடுத்து அவர் என்ன பண்ணிடுறாங்க, சாதி சங்க தலைவராக்கிறாங்க. அவருடைய நினைவு நாளையோ பிறந்த நாளையோ குரு பூஜைன்னு கொண்டாடி இந்த இளைஞர்களுடைய மனசுல இவனுங்க என்ன பண்றாங்கன்னா சாதிய எண்ணத்தை இவனுங்க திருப்பியும் விதைக்கிறார்கள். இப்படியானது தான் நம்ம எதிர்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லா இடத்துலையுமே நம்ம சொல்றது என்னன்னா, இந்த சாதின்றது மிக மோசமான சாக்கடை போன்றது. அதில் இளைஞர்கள் எக்காரணத்தை கொண்டும் விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தான், அவர்களை காப்பாற்றுவதற்கு தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களினுடைய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களினுடைய இந்த திராவிட சித்தாந்தத்தை நம்ம அவங்களுக்கு கருவியா கொடுக்குறோம். நீ உள்ள விழுந்துற போற, உன்னை அந்த சாக்கடையை கடந்து போறதுக்கு, சாதி என்கிற சாக்கடையை கடந்து போவதற்கு பாலமாக உங்களுக்கு இருப்பது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரினுடைய திராவிட சித்தாந்தம் தான். அந்த திராவிட கொள்கையை பேசுவதனால் மட்டும்தான், அந்த சிந்தனையை அந்த சித்தாந்தத்தை சிந்திப்பதனால் மட்டும்தான் சாதியிலிருந்து நம்ம தாண்டி வர முடியும், சாதிய சிந்தனைகளிலிருந்து வெளிவர முடியும், மத பெருமையிலிருந்து வெளிவர முடியும். அதை புரிஞ்சுக்கோங்க. நான் இந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்டின் என்று பேசுவதை காட்டிலும் நான் நல்ல மனிதன், மனிதநேயம் உள்ளவன், மக்களுக்கு சேவை செய்ய உள்ளவன், பொது உடைமை சிந்தனை உள்ளவன், திராவிட இயக்கத்தின் மீது பற்று கொண்டவன் சொல்றதுதான் பெருமை அதிகம். புரிஞ்சுக்கணும். ஏன்னா சும்மா கடந்து போயிட முடியாது. இன்றைக்கு சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிற ஒன்றிய அரசும் சரி, இந்த ஆதிக்க சக்திகள் நமக்கு எதிராக செஞ்சிட்டு இருக்க எல்லாத்தையுமே கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். இந்த கருஞ்சட்டை பட்டாளம் இந்த ஆதிக்க சக்தியை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கிறது, ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. அதனால்தான் இன்னைக்கும் இப்பொழுதும் அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து தொடர்ந்து இந்த கருஞ்சட்டை பட்டாளம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதே ஆதிக்கம் தான் ஒன்றிய அரசா மாறி இன்னைக்கு தமிழ்நாடை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. சரியான முறையில நிர்வாகம் இங்க ஒழுங்க ஒரு அளவுக்கு பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரினுடைய அந்த பகுத்தறிவான கொள்கைகள் இருக்கு. சாதியை இங்க நிறைய பேர் எதிர்க்கிறாங்க. ஒரு சில குழுக்கள்ல இருக்கதா, குழுக்கள்ல மட்டும்தான் சாதி இருக்கு, பல பேர் எண்ணங்கள்ல சாதி இல்லை. இங்க மத வேற்றுமை, இங்க மதசார்பின்மை நிறைய இருக்கு. அப்படின்றதுனாலதான் அவன் இங்க இதனால கல்வி இருக்கு, அதனால கல்வியை அழிக்கணுன்றதுனால தான் அவன் ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்து, மொழி திணிப்புன்னு ஒன்று கொண்டு வந்து நம்மளெல்லாம் இடைநிற்றல், அதாவது 5வதுல 8வதுல 10வதுல 12வதுலன்னு தொடர்ந்து சின்ன வயசுல இருந்தே எக்ஸாம்ஸ் கொண்டு வரான். அந்த பேட்டர்ன் என்னடா பண்ணிட போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையாது. மொதல் விஷயம், அரசாங்க பள்ளியில படிச்ச குழந்தைங்களோ இல்ல மற்ற அரசு உதவி பெறும் பள்ளியில படிச்ச குழந்தைங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஏழை எளிய சமூகத்திலிருந்து வீட்டு சூழ்நிலையிலிருந்து வந்திருப்பாங்க. அந்த குழந்தைங்க ஒரு வாட்டி ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா என்ன ஆகும், திடீர்னு மனசு கஷ்டமாயிடும்.
இடைநிற்றல்ன்றது அதிகமாகும். குழந்தை திருப்பியும் ஒரு வாட்டி ஃபெயில் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? மூணாவதுலேயே அஞ்சாவதுலேயே குழந்தை ஃபெயில் ஆயிடுச்சுன்னா திருப்பியும் அந்த குழந்தைக்கு கல்வியின் மீது நாட்டம் போய்விடும். குழந்தைகளுடைய எண்ணிக்கை பள்ளியில் குறைந்து விடும். இதுதான் அவனுடைய எண்ணம். நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் ஒழுங்கா பள்ளிக்கோ கல்லூரிக்கோ போகக்கூடாதுன்றதுனால தான் அவன் இந்த மாதிரியான புது புது விஷயங்கள்லாம் எப்படி ஓநாய் ஆட்டுக்கூட்டத்துக்குள்ள மாறுவேடத்தில் நுழையுமோ அந்த மாதிரி தேசிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல விஸ்வகர்மான்ற ஸ்கீம் மூலியமா இப்படிலாம் உள்ள வரான். நம்ம பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கையை முன்னெடுத்து இந்த சுயமரியாதை இயக்கம், நூற்றாண்டு கண்ட இந்த சுயமரியாதை இயக்கம் பல போராட்டம் நடத்தி இந்த குலக்கல்வி திட்டத்தை நான் என்ன பண்ணியிருக்கோம், அடிச்சு விரட்டி இருக்கோம். ஆனா அதே குலக்கல்வி திட்டம் மீண்டும் விஸ்வகர்மான்ற ஸ்கீம் மூலியமா திருப்பியும் உள்ள வருது. ஒரு தச்சனுடைய மகன் தாசில்தார் ஆகணுன்றதான் நம்ம எண்ணம். ஒரு கல்லுடைக்கிறவங்களுடைய மகள் கலெக்டர் ஆகணுன்றதான் நம்ம எண்ணம். ஆனா இப்ப என்ன சொல்றான்னா, 18 வயசு ஆகுதா, நீ என்ன பண்ற, உனக்கு உங்க அப்பா செருப்பு தைக்கிறாரா, உங்க அப்பா தோல் வியாபாரம் பண்ண தோல் செருப்பு செய்யறாரா, அப்போ நான் உனக்கு பணம் கொடுக்குறேன். யார் சொல்றா? மோடி கவர்மெண்ட் சொல்றாங்க, ஒன்றிய அரசு சொல்லுகிறது. இந்த தோல் செருப்பு செய்யறாரா, அப்ப நான் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறேன், நீ போய் அந்த தோல் செருப்பு செய்ய கத்துக்கோ, போய் கடை வையி, போய் வியாபாரம் பண்ணு. இதெல்லாம் எதுக்கு? 18 வயசு ஒரு இளைஞனுக்கு சரியான முடிவை எடுக்க தெரியாது. இதை வந்து சைக்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட் சொல்றாங்க, சைக்காட்ரிஸ்ட் சொல்றாங்க, மனநல மருத்துவர்கள் சொல்றாங்க. அந்த வயதில் இருக்கிற குழந்தைக்கு பணம் சம்பாதிக்கிற வழி தெரிஞ்சிச்சுன்னா அந்த குழந்தை உயர்கல்விக்கு போகாது, காலேஜ் கிராஜுவேஷனுக்கு போகாது, ஒரு பட்டப்படிப்பை கூட படிக்க முடியாது. அதுதான் அவனுடைய எண்ணம். என்ன பண்றான், கலாச்சாரங்களை வளர்க்குறேன் அப்படின்ற பேர்ல செருப்பு தைக்கிறவன் பையன் திருப்பி செருப்பு தைக்க போலாம், மரத்தச்சனுடைய பையன் திருப்பி மரம் தைக்க போலாம், சிற்பியோட மகன் திருப்பி சிற்பி ஆகலாம், கூட பின்றவங்களுடைய பையன் திருப்பி கூட பின்ன போலாம் அப்படின்னு புதுசு புதுசா பேர பேர குலக்கல்வின்னு சொன்னா நேரடியாக நம்ம எதிர்ப்போன்ற பேர்ல தமிழ்நாட்டு மக்கள் என்னவோ ஏமாந்துட போற மாதிரி விஸ்வகர்மான்ற ஸ்கீம் மூலியமா நம்மளை தொடர்ந்து ஏமாத்துற விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசு மிகச்சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க, கலைஞர் கைவினை திட்டம்னு. இந்த திட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீ 18 17 வயசுல இருந்தே லோன் கொடுக்க ஆரம்பிச்சிடுற. ஆனா நாங்க அப்படி கிடையாது. அதே மாதிரி விஸ்வகர்மா ஸ்கீம் என்ன சொல்லுதுன்னா, முடிவெற்றவருடைய மகன் முடிவெற்ற தொழிலில் ஆர்வம் இருக்குன்னா முடிவெட்டுறது கத்துக்கலாம், கடை வைக்கலாம், அதுக்கு நான் லோன் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்னா, யார் வேணாலும் முடிவெட்ட கத்துக்கலாம், யார் வேணாலும் மரச்சிற்பம் செய்ய கத்துக்கலாம், யார் வேண்டுமானாலும் இங்க சிற்பி ஆகலாம். ஆனா இதுக்கான ஏஜ் அந்த எலிஜிபிள் கேட்டகரி எப்போ தெரியுமா? 24 வயசுக்கு மேல. 24 வயசுக்கு மேல. அப்போ என்ன ஆகும்னா, நீ ஒரு டிகிரி படிச்சு முடிச்சிருப்ப, அப்போ உனக்கு தெரியும் எந்த வேலைக்கு போகலாம், எந்த விதமான தொழில் உனக்கு சரியா இருக்கும், உன் வாழ்க்கையை நடத்துவதற்கான வழி என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி இங்கே தமிழ்நாட்டில் திராவிடம் பேசுகிற சுயமரியாதை இயக்கத்தினுடைய அந்த தொடர்ச்சியில் இருக்க நீட்சியில் இருக்கிற இயக்கங்கள் இப்படியாக பேசிக்கொண்டிருக்கும் போது இவன் விஸ்வகர்மான்ற பேர்ல நம்மளுடைய பிள்ளைகளை மீண்டும் அதே குலக்கல்விக்கு திருப்புற வழியை தான் இந்த ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது.
இடபிள்யூஎஸ் மூலியமா நமக்கான வாய்ப்புகளை சுருக்குறாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா நம்மளுடைய வாய்ப்புகளை இந்த ஒன்றிய அரசு பறிக்கிறது அப்படின்றத சொல்றோம். நம்ம இங்க இடஒதுக்கீடு பத்தி பேசும்போது நாங்க கேட்கறது என்னன்னா, உயர் சாதியினருக்கு பொருளாதாரத்துல நலிவடைஞ்சிட்டாங்கன்னு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்கன்னா, இங்க தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினருக்கு தனியா இடஒதுக்கீடு கொடு. அவர்கள பொருளாதாரத்துல நலிவடைந்தவங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடு. தனியா அதிகரித்து அதிகம் பண்ணுங்க. இடஒதுக்கீடை இவர்களுக்கு தனியாக அதிகம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை கொண்டு வர முடியாது. ஏன்னா அவங்க நம்ம கிட்ட இருந்து வாய்ப்பை சுரண்டி தானே பழக்கம். ஆண்டாண்டு காலமா நம்மளுடைய உரிமைகளை சுரண்டி, நம்மளுடைய நிலங்களை நம்மிடம் சுரண்டி, நம்முடைய வளத்தை நம்மிடம் சுரண்டி பழக்கப்பட்ட அந்த ஆதிக்க வெறி கொண்டவர்கள் இன்னைக்கு நம்மளுடைய இடஒதுக்கீடு, நம்மளுடைய பிறப்புரிமையான இடஒதுக்கீடை நம்மிடமிருந்து பறித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சுயமரியாதை பேசுகின்ற இந்த தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொடர்ந்து இவர்களை எதிர்ப்போம் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.